Hello everyone, I am Parthiban, welcome to SAP Views. இன்றைக்கி டேட் 24/5/2024. இந்த வீடியோவை ஈவினிங் ஒரு 6 o'clock உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த செய்தி அப்படிங்கிறது இன்றைக்கி காலையிலேயே வந்த ஒரு நியூஸ் தான். இருந்தாலும் காலையிலேருந்து தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்ததுனாலையும், அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி வந்து இன்றைய அளவில் இது ஒரு செய்தி. இந்த செய்தியினால் இந்த வருடம் மருத்துவ கலந்தாய்வில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா? ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் கண்டினியூஸாக ஃபோன் பண்ணி 6 நியூ கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் வரப்போகுது, அதனால் கட் ஆஃப் குறையுமா, இந்த வருஷமே வந்துருமா, 2024லேயே இந்த புதிய மருத்துவக் கல்லூரிகள்லாம் வந்துருமா அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ. இந்த 6 புதிய மருத்துவக் கல்லூரிகள் அப்படிங்கிறது 2024-25 கல்வியாண்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உண்மை நிலவரத்தை தான் சொல்லணும். ஏன்னா இப்போதைக்கு என்எம்சி வந்து இந்த 6 புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்கலாம் அப்படிங்கிறதுக்கு மே 6ஆம் தேதி நடந்த அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இடம் அப்படிங்கிறது, அதாவது மருத்துவக் கல்லூரி கட்டுறதுக்கான இடம் தேர்வு செய்யணும், அதுக்கப்புறம் கட்டடம் கட்டணும், அதுக்கப்புறம் என்எம்சி வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு 4-5 ஸ்டேஜாக ஆய்வு அப்படிங்கிறது நடைபெறும். இதெல்லாம் முடிஞ்சு இனி வரக்கூடிய ஆண்டுகளில் 2025க்கு நீட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு வரலாம். ஆர் 2024-6 நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த செய்தி அப்படிங்கிறது சந்தோஷமாகவும் உபயோகமாகவும் இருக்கலாம். அதை பற்றின அப்டேட்டை அடுத்தடுத்த ஸ்லைடில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை, அதாவது SAP views YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறேங்க சார், இல்லைன்னா இப்போ தான் நான் வந்து புது வியூவராக வந்திருக்கிறேன், புது பார்வையாளராக வந்திருக்கிறேன் அப்படின்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2024 மட்டும் இல்லாமல் நீ வரக்கூடிய நாட்களில் நம்ம போடுற மெடிக்கல் ரிலவெண்ட்டான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் பத்தாது, வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். இந்த மாதிரியான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் சேனலுக்கும் ஒரு என்கரேஜிங்காகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். என்ன அப்டேட் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை என்னுடைய நண்பர் திரு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் காலையில் 7 மணிக்கு எனக்கு அனுப்பிச்சி வச்சார். ஓகேங்களா? இருந்தாலும் இந்த செய்தி அப்படிங்கிறது உடனடியாக நிகழப்போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் லேட்டாகவே போடலாம், மற்ற வீடியோஸ் எல்லாம் சென்ட் பண்ணிட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு தான் இப்போ போட்டிருக்கிறேன். புதியதாக 6 மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க அனுமதி. தமிழகத்தில் புதிதாக 6 மருத்துவக் கல்லூரிகளை அமைக்க தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி அளித்துள்ளது. இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் அதாவது பர்மிஷன் கிராண்டட், 6 புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்கலாம். எப்போ அப்படிங்கிறது தான் இப்போ கொஸ்டின் மார்க். அதன் உத்தரவில் தென்காசி, அரக்கோணம், பெரம்பலூர், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய 6 மாவட்டங்களில் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய அரசின் பங்களிப்புடன் அமைக்கப்படும் இந்த கல்லூரிகளுக்கான 25 ஏக்கர் நிலத்தை அடையாளம் காணவும் அறிவுறுத்தியுள்ளது. அப்போ என்ன பண்ணணும், இந்த 6 கல்லூரிகள் துவங்குவதற்கு அனுமதி என்எம்சிட்டிருந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு என்ன பண்ணுவாங்கன்னா 25 ஏக்கர் நிலம் அப்படிங்கிறத தேர்வு செஞ்சு அந்த இடத்த வந்து என்எம்சிக்கு தெரியப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இடத்துக்கு இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஸ்டேஜாக ஆய்வு அப்படிங்கிறது நடைபெறும். அதனால் 2024 ஏதாவது கல்லூரிகள் புதியதாக வருமா அப்படின்னா இந்த 6 மருத்துவக் கல்லூரிகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏற்கனவே ஒரு 6 கல்லூரி, அதாவது செல்ஃப் ஃபைனான்ஸா இல்லை டீம்டு யூனிவர்சிட்டியா அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான கல்லூரிகள் வேணால் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புதிய மருத்துவக் கல்லூரிகள் 2024 கவுன்சிலிங்கில் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை உடனடியாக ஏதாவது அவசரகால இல்லைன்னா போர்க்கால நடவடிக்கையை ஏதாவது எடுத்து செஞ்சாங்க அப்படின்னா சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ண உடனே ஏதாவது புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த செய்தி அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டு நீட் தேர்வு எழுதின மாணவர்களுக்கு, அதே போல் 2024 கவுன்சிலிங்கில் கலந்துக்கிற மாணவர்களுக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. கட் ஆஃப் குறையுமா சார் அப்படின்னா இந்த கல்லூரிகள் வர்றதுனால மாற்றம் எதுவும் இல்லை. ஓகேங்களா? யாருக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கலாம்? 2025 மாணவர்களுக்காக இருக்கலாம், இல்லைன்னா 2026 மாணவர்களுக்காக இருக்கலாம். தமிழ்நாட்டில் புதியதாக 6 மருத்துவக் கல்லூரிகள் அமைகிறது, தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி. அப்போ இந்த மாதிரியான தலைப்பு செய்தியை மட்டும் பார்த்துட்டு தான் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சந்தேகம் வந்து உடனடியாக ஃபோன் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறையிலையும் திருப்பத்தூர், தென்காசி, பெரம்பலூர், அரக்கோணம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் துவங்கப்படும். அது வந்து எந்த வருஷம் அப்படிங்கிறத 2025 இருக்கலாம், இல்லைன்னா 2026 இருக்கலாம். அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நியூஸ் போஸ்ட் பண்ண டேட்டு 24.
24 மே 2024 இன்னைக்கு தான். ஓகேங்களா? ஸோ இந்த செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீட்டு ஆஸ்பிரன்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த செய்தி வந்து கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீட் ஆஸ்பிரன்ஸ் 2025க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, இல்லை 2026 நான் எழுத போகிறேன் அப்படின்றவங்களுக்கு, அவங்க பேரண்ட்ஸுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட பார்க்கலாம். இன்னொரு வீடியோவை வந்து நம்ம, அதாவது நம்ம SAP views YouTube சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் வச்சுருக்கிறோம். அதையும் பார்த்துருங்க. Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். இப்போ நீட் யூஜி 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு, மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ, எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 or 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.